எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போது தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு கல்யாண வீடுகளில் செய்கிற ஒரு பாயச ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு அரை லிட்டர் பால், ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சேமியா, சின்ன சேமியா எடுத்திருக்கோம். இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். இது போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அரை லிட்டர் பாலுக்கு ஒரு கால் லிட்டர் தண்ணி சேர்த்து பாலை வந்து காய்க்க வச்சுட்டோம். இன்னொரு பக்கம் நல்லா ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும், டேஸ்டியும் நல்லாயிருக்கும். நல்லா எண் நெய்யிலேயே நல்லா பொரித்து எடுத்துடணும். இந்த ஒரு சேமியாவை நல்லா பொரிஞ்சு வரணும். வறுக்கலை, நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிருக்கோம். நல்லா கலர் மாறி வந்தோடனே இந்த பாலில் சேர்த்துட வேண்டியதான். இது வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ அதே சட்டியில், நெய் இருக்கிற சட்டிலேயே நம்ம பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் பூசணி விதை, சன்ஃப்ளவர் விதை, சூரியகாந்தி விதை அதெல்லாம் சின்னதாக பொடுசு பொடுசாக கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். நீல வாக்கிலேயே கட் பண்ணி வச்சுருக்கோம். முந்திரியெல்லாம் முழுசாகவே போட்டாச்சு. இது ரொம்ப ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒரு ஆறு கரண்டி அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு நல்லா வ வந்த ஸ்டேஜில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பால் பவுடர் மிக்ஸை வந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பால் பாயசம் வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்கும், தண்ணியாகவும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போது ஒரு ஒரு பத்து ரூபா அந்த பாதாம் பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, பாதாம் பவுடர் ஒரு ஒரு பேக்கெட் போட்டிருக்கோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் தண்ணியாகவும் இருந்தால் தான் பாயசம் நல்லாயிருக்கும். இது ஒரு சேமியா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ வாசனைக்காக ஏலக்காவை வந்து தட்டி போட்டிருக்கோம். நல்லா ரிச்சான ஒரு பாயசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது பாதாம் மில்க் குடித்த மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum மற்றும் Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.